Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பீட்ரூட்டில் டிஃப்ரெண்ட்டாக எப்படி ரசம் வைக்கலான்னு பார்க்கலாங்களா? வாங்க, ஒரு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணிக்கலாம். மக்களே, வாசல் வலிச்சுட்டு கோலம் போட்டுடலாங்களா? ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடித்தா தான் மற்ற ஒர்க்கெல்லாம் சீக்கிரம் நடக்குங்க. எல்லா நாளும் நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையில் நம்ம எப்பவுமே எதையுமே மறந்துடக்கூடாதுங்க. பகவானை இன்றைக்கி வந்துங்க சிவன் இவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குருவையெல்லாம் நேசிக்கிறது ரொம்ப நல்லது. சித்தர் இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. யோகிராம் சுரத்குமார் சொல்வார், இந்த வினாடி யோகிராம் சுரத்குமார் நாமமாகட்டும், ஒவ்வொரு வினாடியும் அப்படியே ஆகட்டும். இந்த பிச்சைக்காரனை எண்ணி செலவிடுகின்ற நேரமும் பணமும் ஒரு நாளும் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. இந்த விஷயத்தில் என் தந்தை பகவான் யோகிராம் சுரத்குமார் மிகவும் கருணையோடு இருக்கிறார். குருநாம பிச்சை எங்கள் வேதாந்தம், குருநாம பிச்சை எங்கள் சேமம், குருநாம பிரச்சாரம் எங்கள் மூச்சும். ஒவ்வொரு நாளும் நம்ம இறைவனை தொழுதுட்டு தான் எந்த ஒர்க்குமே நம்ம பண்ணணுங்க. ரொம்ப நல்லதுங்க. கடவுளோட ஒன்றி இருக்கிறது வந்துங்க நம்மளுக்கு இறைவன் கொடுத்த இடங்க. அதாவது கோயிலுக்கு அந்த காலடி நம்ம மிதிக்கிறது கூட இறைவன் அருளால் தான் நம்ம போக முடியுங்களாமா. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா எனும் மந்திரம் உச்சரிக்கும் இடத்தில் சகல சௌபாக்கியங்களும் இருக்கும். நீங்கள் யாராக இருப்பினும் எந்த நிலையில் இருப்பினும் உங்களை மேன்மைப்படுத்தும். எது இருந்தாலும் இல்லை என்றால் குருநாமம் ஒன்றே எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் தேவையான நன்மைகளை வழங்கும். இல்லந்தோறும் நாம பிரார்த்தனைக்கு அலையுங்கள். நாமத்தினால் வீடுகள் கோவிலாகும். பகவானை கும்பிட்டு வேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தாருங்க. பாருங்கள் என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்கிறேன். பீக்கங்காய், முருங்காய், புடலங்காய், பீட்ரூட்டு, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாருங்க. 4 நாளைக்கு ஆகிற மாதிரி காய் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா நாங்கள் மாடி வீட்டில் மேலே இருக்கிறோங்களா, காயெல்லாம் ஒட்டுக்க வாங்கி வச்சுக்கிறதுங்க. எந்த நேரம் வேணாலும் திடீர்னு நம்ம என்ன சமையல் வேணாலும் பண்ணலாங்களா, அதுக்காக தாங்க இன்றைக்கி பீட்ரூட் ரசம் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்குங்க ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க தனியாக.
அதுக்குள்ளே நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணிங்க. பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. பீட்ரூட்டை கட் பண்ணிங்க. பாருங்கள், 2 தக்காளி போட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்துடலாங்க. பீட்ரூட் வெந்துருங்க. அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோங்களா. வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எப்படி ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி தாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி, குண்டு கொத்தமல்லிங்க, 2 வரமிளகா, கருவேப்பிலை, 7 பல் பூண்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுட்டேங்க. அடுத்தது புளி கொஞ்சம் ஊற வச்சிடலாங்க. இதை பார்த்தீங்களா, கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கிறேன். இதோடு வந்துங்க 5-6 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. புளி நெல்லிக்காய் சைஸில் பாதி ஊற வச்சுருக்கிறேங்க, போதுங்க. 2 தக்காளி வேறு போட்டிருக்கேன் இல்லைங்க. 2 தக்காளி பீட்ரூட் போட்டு அதையும் வேக வச்சாச்சுங்க. கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்புக்கிட்ட போனால் சீக்கிரமாக ஆகுங்க. வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் கட் பண்ணி அதையும் ரெடி பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று போடுறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 5-6 வெங்காயம் போடுங்க, போதுங்க. நான் பெரிய வெங்காயத்துலேயே கொஞ்சம் சிறுசாக இருக்குதுன்னா அதனால் வெங்காயம் கட் பண்ணி போட்டேங்க. 2 வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்புக்கு போகும்போது நம்ம அதுக்குள்ளே தக்காளியும் பீட்ரூட்டும் போட்டிருந்தது, வேக வச்சுருந்தது, அதுவும் வந்து வெந்துருச்சுங்க. 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதையே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டுங்க, அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. ஒரு அரை மணி நேரம் வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா ஆறிரும். இல்லை வேறு குண்டால மாற்றினாலும் ஆறுங்க. இல்லை மிக்சியிலேயே போட்டு கொஞ்சம் நேரம் கொண்டு போய் ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. ஆறுன பிறகு இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இதை அரைச்சி வச்சுட்டு அப்புறமா தாளிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானுன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூனு ஆயில் நல்லா 2 ஸ்பூன் விட்டிங்கனாலும் நல்லா இருக்குங்க. 1.5 ஸ்பூன் விட்டுருக்குறேங்க நான். ஆயில் சூடானுன்னு கடுகு ஒரு ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து போட்டு கடுகு பொரிஞ்சு வரங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. 5-6 வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாங்க. அதில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. பொன்னிறமாக கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த ஜீரக மிளகெல்லாம் நுணுக்கிட்டு வந்தாங்களா கொர கொரன்னு பூண்டு எல்லாம் தட்டி போட்டது அதையும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பீட்ரூட்டு தக்காளி அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கல் போட்டிங்கன்னா கரைஞ்சிருங்க அப்படியே. அதோடு நம்ம புளியை கரைச்சி வச்ச புளியும் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு துகள் கூட அதில் போடாதுங்க. புளியில் கொஞ்சமாவது துகள் இருக்குங்க. இந்த மாதிரி கரைச்சி நான் எப்பவுமே காஃபி வடிகட்டி மாதிரி புளிக்குமே தனியாக ஒரு வடிகட்டி வாங்கி வச்சுருக்கேன். அதில் கரைச்சி வச்சுருங்க. ஒரு கலக்கிட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த மிக்சியில் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கரைச்சி ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் நம்ம ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ஹெல்த்து. நம்ம என்ன ரசம் பண்ணிக்கன்னு குழந்தைகளுக்கும் தெரியாதுங்க. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.